ஒட்டப்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் ஒட்டப்பட்டி, கவுண்டனூர் ஆகிய ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்லக்கண்ணால் தலைமை வகித்தார். மத்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் குணவசந்தரசு, கவுண்டனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பூபதி, ஒட்டப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் வட்டார வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, மின் இணைப்பு, பெயர் மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் மனுக்கள் வழங்கினர். பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மனுக்களை கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. முகாமில் மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சாவித்ரி, மத்தூர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள் மற்றும் ஒன்றியம், நகரம், மாவட்டம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அரசு துறை அலுவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாட்டினை ஒட்டப்பட்டி ஊராட்சி செயலாளர் ராஜாமணி, கவுண்டனூர் ஊராட்சி செயலாளர் விமலா ஆகியோர் செய்திருந்தனர்.